வணக்கம் நண்பர்களே, ரெண்டு நாளைக்கு பிறகு சந்திக்க வேண்டியிருக்குது. நான் இன்றைக்கு என்னத்தை சொல்ல போகிறேன் என்றால், இந்த அனுரகுமார திசநாயக்காவினுடைய என்பிபி அரசாங்கம் வரும் பொழுது அல்லது வந்ததுக்கு பிறகு சொல்லிக்கொண்டது என்னென்றால், எல்லாம் சட்டப்படி நடக்கும், எல்லாத்துக்கும் சட்டத்துக்கு உட்பட்டு தான் இந்த நாடு அடுத்த அடியை எடுத்து வைக்கும். கொள்கை ரீதியாக ஒரு ஒரு திட்டங்கள் இருந்தாலும் அந்த இந்த நாட்டிலே உள்ள சட்டத்தின்படி தான் அது அணுகப்படும் என்று தான் சொல்லிக்கொண்டது. இது இதிலே ஒரு சந்தேகம் இருக்கிறபடியே தான் நான் இதை கதைக்க கொண்டு வந்து நான் இன்றைக்கு இப்போ ரெண்டு ரெண்டு நாளாக இதை பற்றி யோசித்து கொண்டிருந்தேன். இது என்னடா இப்படி போகுது, ஒரு தடவை ஒரு மாதிரி கதைச்சு கொண்டிருக்கணும், சட்டத்துக்கு புறம்பாக இங்கே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டத்துக்கு எதிராக கதைக்கணும், அரசாங்கத்தில் உள்ளவர்கள் சட்டத்துக்கு எதிராக போகிற மாதிரி தெரியுது, மற்றது ஆளுநராக இருக்கிறவர் சட்டத்துக்கு புறம்பாக கதைச்சு கொண்டிருக்கிறார், என்னடா என்னென்னு தெரியலையே என்று சொல்லி கொண்டிருந்தது. இதில் என்ன பாதிச்ச விஷயம் என்றால், இந்த தையீட்டி விகாரை உள்ள விஷயம், அந்த அந்த மக்கள் அந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேணும், சட்டத்தின்படி அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட வேணும் என்றதுதான் என்னுடைய விருப்பம். எனக்கு அடிப்படையிலேயே இந்த அனுரகுமார திசநாயக்காவுடைய என்பிபி அரசுலேயே கொஞ்சம் பிடிச்சிருந்தது. ஆரம்பத்திலிருந்து நீங்கள் பார்ப்பீர்கள், நான் சொல்கிற செய்திகள் எல்லாம் கிட்டத்தட்ட அனுரகுமார திசநாயக்காவுடைய அரசாங்கத்தை ஒரு வழிமொழிகிற மாதிரி தான் இருக்கும். ஏனென்றால் எனக்கு அது பிடிச்சிருந்தது. முன்னே நடந்த அரசாங்கங்களை விட இப்போ இருந்த வந்த அரசாங்கம் நல்ல அரசாங்கமாக இருந்தது. அதனுடையால் அவரை வழிமொழிகிற மாதிரி தான் நான் சில செய்திகளையும் சொல்லிக்கொண்டு வந்தேன். அதே நேரத்தில் இங்கே பாராளுமன்ற உறுப்பினர்களில் நான் கூடுதலாக வழிமொழிந்ததோ அல்லது விருப்பத்துக்குரிய ஆளாக இருந்தது அர்ஜுனா ராமநாதன் இருந்தவர். அவருடைய அதையும் விட இன்னும் ஒரு ஆள் முக்கியமான ஆளாக கருதப்பட்டது வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன். அவர் வரும்பொழுதே எல்லாரும் சொல்லிக் கொண்டிருந்தவர், அவர் ஒரு நியதி நேர்மையான ஒரு அதிகாரியாக இருந்தவர், முதல் ஜிஏயாக இருந்தவர், அரசாங்க அதிபராக இருந்தவர். அவர் ஒரு ஒரு நீதி நேர்மைக்கு உரிய ஒருவர், அவரை நம்பக்கூடிய ஒரு ஆளாக இருந்தார் என்று சொல்லி ஒரு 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 பிம்பம் ஒன்று எனக்கு என்னுடைய காதில் விழுந்தது. அப்போ நான் கூடுதலாக என்ன என்றால், ஒரு நல்ல மனிதர்கள் என்று நாலு பேர் சொல்லியிருக்க நம்புறது தானே, அதே போல் அவரையும் நான் நம்பிக்கொண்டிருந்தேன். இதில் வந்து அப்போ இலங்கை அரசாங்கம் அனுரகுமார திசநாயக்கானுடைய அரசில் எனக்கு நம்பிக்கை இருந்தது. அதே நேரத்தில் அர்ஜுனா ராமநாதன் எம்பியில் நம்பிக்கை இருந்தது. அதே போல் வேதநாயகன் நாகலிங்க வேதநாயகன் ஆளுநர் மீதும் எனக்கு நம்பிக்கை இருந்தது. அவை நான் பெரிய அரசியல் பக்கத்திலே ஒரு ஆளும் இல்லை, அரசாங்கத்தை பற்றி அல்லது ஒரு விமர்சனம் சொல்கிறதுக்கு ஒரு பெரிய தேவையும் இருக்க எனக்கு இருக்கவில்லை. ஏனென்றால் நான் ஒரு தொழிலதிபராக இருந்து அல்லது எனக்கு ஒரு அரசியலில் எனக்கு ஈடுபாடு இருந்தால் நான் இதுகளை பற்றி பார்க்கலாம். பொதுவாக நான் என்னென்றால் ஒரு பொதுமகன் என்ற முறையில் இந்த எங்களோட நாடு நல்ல நாடாக இருக்கணுன்றபடியே இப்படி ஒரு நல்ல அரசாங்கம் வந்திருக்குது, ஒரு எம்பியும் தெரிவாக இருக்கிறார், அதே நேரத்தில் ஒரு ஆளுநரும் வந்திருக்கிறார். இந்த மாகாண சபை வரும் வரைக்கும் அந்த ஆளுநர் இருப்பார். மாகாண சபை வந்ததுக்கு பிறகும் இந்த ஆளுநர் நல்ல ஒருத்தராக இருக்கிறபடியால் அவர் அந்த மாகாண சபையோடு ஒத்து போகக்கூடியவராக ஒத்து போகக்கூடியவராக இருப்பார் என்று நினைச்சு கொண்டது உண்டு. அப்படி இருக்க தான் இந்த வடக்கு மாகாண அபிவிருத்தி குழு கூட்டம் நடந்தது. அபிவிருத்தி குழு கூட்டம் வந்து கூடுதலாக அபிவிருத்தி குழு கூட்டத்தின் குழு தலைவர் ஒருவர் இருப்பார், அவருடைய தலைமையில் தான் கூட்டம் நடக்கிறது. இது மாறாக ஜனாதிபதி வந்து ஒரு கூட்டத்தை நடத்துகிறாருன்றோடனே இன்னும் ஒரு கொஞ்சம் கூடுதலான ஒரு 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 எதிர்பார்ப்பு இருக்கும் என்று தான் எல்லாரும் பார்த்த மாதிரி நானும் பார்த்து கொண்டிருந்தேன். அதே நேரத்தில் வேறு வேறு விஷயங்களை அங்கே உள்ள அபிவிருத்திகள் அதுகளை பற்றி கதைப்பினும் கதைச்சு போட்டு அடுத்ததாக என்ன கதைக்கணும்னு பார்க்கல தான் இந்த தையிட்டி விவகாரம் வந்தது. இந்த தையிட்டி விவகாரம் வந்த பொழுது அந்த விவகாரத்தை நிலை ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. நீண்ட காலமாக அந்த மக்களுடைய காணியை இந்த இராணுவம் அத்துமீறி ஒரு கோயிலை கட்டியிருக்குது, ஒரு விகாரியை கட்டியிருக்குது என்று சொல்லி சொல்லப்பட்டது. அப்போ இந்த விகாரியை கட்ட போராட்டம் நடந்து கொண்டிருக்குது என்று சொல்லிக்கல எங்களுக்கு ஒரு யோசனை இருந்தது. இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் வந்துட்டுது, அவர்கள் சொல்கிறார்கள் என்ன மாதிரி என்றால் நாங்கள் இங்கே சட்டத்தின்படி தான் எல்லாம் நடக்கும், சட்டத்தின் ஆட்சி தான் நடக்கும் என்று சொல்லி சந்திரசேகரனும் சொல்லுறார், அமைச்சர் சந்திரசேகரனும் சொல்கிறார். மற்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அனுரகுமார திசாநாயக்கா அங்கே வடக்கில் தெற்கில் நடந்த கைதுகள் அதுகள் எல்லாரையும் இந்த பழைய மந்திரிமார் பழைய ஜனாதிபதி அவர்களுடைய இருக்கிற வாசஸ்தலத்திலிருந்து வெளியேற்றுவது எல்லாம் சட்டப்படி நடக்கணுன்றோடனே இங்கேயும் ஒரு சட்டப்படி இல்லை இதையும் பின்பற்றுவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த இடத்துல தான் இன்றைக்கு நீங்கள் பார்த்திருப்பீர்கள் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடந்தது. அந்த குழு கூட்டத்தில் தையிட்டி விகாரிய விகாரியை பற்றின ஒரு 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 கருத்து வந்து அந்த கருத்தில் வடக்கு மாகாணத்தினுடைய ஒரு எம்பியாக இருக்கிற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அந்த தாற்பரியத்தை எடுத்து சொல்கிறார். அந்த தாற்பரியத்தை எடுத்து சொல்லும் பொழுது அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி மிகவும் உன்னிப்பாக கவனித்து கொண்டு இப்படி தான் இருக்கிறார். இப்படி இருந்து இப்படி சொண்டை உடையே உறைஞ்சி உறைஞ்சி அந்த காதையே கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த கதையை கேட்டு போட்டு சில இடங்களில் சொல்கிறார், நீங்கள் இப்படி நடந்து கொண்டால் தான், நேர்மையாக நடந்து கொண்டால் தான் உங்களை நாங்கள் நம்பக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லிக்க அவர் இப்படி இப்படி தலையாட்டுறார். இந்த நேரத்தில் தான் ஆளுநரிடமிருந்து ஒரு கருத்து வருகிறது. ஆளுநர் வந்து ஆளுநர் வந்து என்னென்றால் எஜமானுக்கு ஆதரவாக ஒரு கருத்தை சொல்கிறார். நாங்கள் அவையோட எல்லாம் கதைச்சு போட்டோம், நீங்கள் முடிவு சொல்ல தேவையில்லை, நீங்கள் அப்படி இருங்கோ, நாங்கள் ஆளுநராக இருக்கிற நான் எல்லாரோடையும் கதைச்சு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், அவர்களுக்கு கொடுக்குறத கொடுத்து அவை போவச்சேன்னா போவினும் என்று சொல்லிக்க யோசிச்சு பாருங்கோ. அந்த சட்டப்படி அந்த காணி ஒரு மக்களுக்கு சொந்தமான காணியாக இருக்குது. அந்த காணிகளில் இராணுவம் அந்த இராணுவ ஆட்சி இருக்கைகளில் முதல் முதலிருந்த ஆட்சியாளர்கள் இருக்கைகள் இராணுவத்தின் கையோங்கி இருக்கைகளில் அங்கே ஒரு புத்த கோயிலை கட்டியிருக்கணும். அந்த க கோயில் கட்டியிருந்த தவறு. ஒரு இன்னொருத்தருடைய வீட்டில் இன்னொருத்தர் வந்து வேலிக்கே வேலியை கொண்டு வந்து மதிலை உள்ளு கட்டினால் அதை உடைக்க சொல்கிற மாதிரி இது ஒருத்தருடைய காணி நட்ட நடுவில் பிகாரியை கட்டி வச்சிருக்குது, இது தவறானது என்றபடியாக இது அகற்றுறது தானே சரி, உடைக்கிறதும் நொறுக்கிறன்ற கதை வேண்டாம். இன்னும் ஒருவனுடைய காணிக்குள்ளே ஒரு வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் வந்து பலு வல வலுக்கட்டாயமாக வந்து அமர்வாராக இருந்தால் அவரை போலீசின் காவல் உள்ளேயோ அல்லது நீதிமன்றத்தின் சட்டப்படியோ ஆளை அகற்ற வேணும். அவரை அடிச்செல்லாம் நொறுக்கணும் இல்லை, அவரை அடிக்கு கொல்றதெல்லாம் தவறு, சட்டப்படி அது குற்றம். அவர்களை அவரை மெதுவாக தூக்கி கொண்டே அவரை வேலிக்கங்கால வச்சிருவோம் அந்த சட்டம். இப்படி ஒன்று நடக்கும் என்று பார்த்தால் ஆளுநர் சொல்கிறார், அது நாங்கள் பேசிட்டோம், அவர்களுடன் பேசிட்டோம், இது தேவையே இல்லை, அவர் கதைச்சிருக்க தேவையில்லை என்று நான் சொல்கிறேன். பேசிட்டோம், நாங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து நாங்கள் வெளியேற்றுவதற்கு பேசியிருக்கிறோம் என்று சொன்னால் என்னென்றால் அவர் ஒரு ஆளுநராக இருக்கிறார், அரசாங்கத்தினுடைய முதலாவது ஆளாக இருக்கிறார், வடக்கில் அரசாங்கத்தினுடைய ஒரு மந்திரியை விட முதலாவது ஆளாக இருக்கிறார். அவர் வந்து அந்த காணிக்காரரை கூப்பிட்டு சொல்லியிருக்கக்கூடும், நீங்கள் அடம் பிடிச்சோன்னு உங்களுக்கு காணியும் இல்லாமல் போயிடும், ஆனபடியால் உங்களுக்கு தாரதை வாங்கி கொண்டு போகிறதுக்கு ஒத்துக்கொள்ளுங்கோ என்று சொல்லலாம் தானே. அல்லது இவர் சொல்லியிருக்கலாம் என்றால் நாங்கள் அவர்களை கூப்பிட்டு பேசியிருக்கிறோம், அவர்களை கூப்பிட்டு பேசுவோம், இதில் வச்சு க கதைப்போம், கதைச்சு அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதன்படி செய்வோம் என்று சொல்லியிருக்கலாம். அல்லது சட்டப்படி நீதிமன்றத்துக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போய் சேர்ப்போம், நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அப்படி செய்யலாம் என்று சொல்லியிருக்கலாம். அதை சொல்லையில் அதே இடத்திலே அர்ஜுன ராமநாதனும் அந்த மக்களோடு எந்த இடத்திலும் தொடர்பில்லாத ஒருவராக இருந்து கொண்டு அவர் குரல் கொடுக்கிறார். எல்லா மதமும் சம்மதமே, நாங்கள் இந்து மதம் எல்லாத்தையும் உண்டாக, அது அப்படி இல்லை அப்படி சொல்கிறார். எல்லா மதமும் சம்மதம், இந்து மதம் அப்படி சொல்லுதாண்டு, இந்து மதம் அப்படி சொல்லுதோ என்ன தெரியல. ஆனபடியால் அந்த காணியை அவர்கள் சொந்தக்காரர் கொடுக்க தேவையில்லை, கோயில் அப்படியே இருக்கட்டுக்கு, ம மக்களை கேதி கேட்டாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு ஏதாவது கொடுப்பனவு கொடுத்து விடலாம். அல்லது அந்த கோயில் காணியை இன்னொரு கோயில் காணி எங்கே இருக்கோ இல்லை, கடற்கரையில் இருக்குதோ, உப்பு எங்கே ஒரு உப்பு நிலத்தில் இருக்கோ இல்லை, அந்த குறித்த கோயிலிருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கால இருக்குதாம் அந்த கோயிலுக்கு அந்த அந்த விகாரைக்குரிய இடம் என்று சொல்லி கொண்டு இருக்கான். அந்த விகாராதிபதி சொல்லுறார், அவரிடம் ஒரு இளைஞர் போய் ஒரு பேட்டி காணுறார். அவர் வந்து எங்கே இருக்கிறார் என்றால் நயினா தீவில் நாகதீப அந்த அந்த விகாரையில் இருக்கிற அந்த புத்த பிக்குவினுடைய பெயர் வந்து நவ தகல பதும கீர்த்தி திஸ்ஸ நாயக்க தேரர். அவர் ஒரு யூடியூபருக்கு பதில் ஒரு பேட்டி கொடுக்க சொல்கிறார், அந்த மக்களுடைய காணி அது, அந்த மக்களுக்கு தான் சட்டப்படி தெரிய தீரவணம், அப்படி இல்லை இந்த அரசாங்கம் கொடுக்குமோ தெரியாது, இது அது என்னென்ன என்ன
ஆ.
அப்படித்தான் தமிழாக்களும் அப்படித்தான். எந்த பெரியவன் வந்தாலும் எந்த ஜனாதிபதி வந்தாலும் நைநாத்துக்கு வந்து தான் போவான். அவன் நைநாத்துக்கு வேற இல்லை. அம்மா அப்பா அரசியலுக்கு போனாலும் அவனை நம்பக்கூடாது.
அந்த விகாரம் வந்ததுக்கு பிறகு நான் இன்னும் அடுத்த சம் சந்ததிக்கு நீங்க அந்த ஒரு வன்முறையை கொண்டு போய் நிறுத்துறீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
பௌத்தம் சிங்களம் கிடைக்குது. இந்த மொழியிலே தான் பிரச்சனை, ஒழி வேற ஒன்றும் இல்லை.
இருபது ஏக்கரையும் பிடிச்சு ஒரு திட்டம் போட்டு முழுமையா கட்
குடிச்சா முழுக்க உடைக்கும். அவனான் தான் சொல்றேன்.
இவங்களுடைய நாட்டினுடைய பின்னடைவுக்கு காரணமே இன முரண்பாடு தான்.
இதுதான் இது.
இன பிரச்சனை இல்லாத ஒரு நாடா இருக்கும். இப்ப அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எல்லாம் என்ன ஐயா அனுரகுமார திசாநாயக்க சொல்ல சிரிக்கிறேன்,
இங்க கேளுங்க, ஆடு போனா பின்னால நரி போமா, இப்ப விழும் இப்ப விழும், அது மாதிரிதான் இது முடியும்.
இனப்பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும்.
கிடைச்சா
அதுவும் தமிழர்கள் எதிர்பார்க்கிற தீர்வு, நீங்களா தரக்கூடாது, நாங்கள் கேட்கறது கிடைக்கும்.
சனந்தான் இந்த சிங்களன் tamil அப்படி இப்படின்னு அந்த பிரிச்சு பார்க்குறோம். இவங்கள் எல்லாம் உள்ளுக்கு ஒன்று வச்சிருந்து வெளியே ஒன்று காட்டுறார்கள். எல்லா அரசியல் என்ன
தீர்வினை சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கிட்ட நெருங்கிக் கொண்டிருக்கும் போது அதனுள் திடீரென்று குறுக்க புகுந்த பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் இந்த பிரச்சனையில் அம்மக்களுக்கு நஷ்டஈடு வழங்கி தீர்த்து கொள்ளலாம், இவர்களின் அரசியல் இனியும் செல்லுபடியாகாது என்ற கூற்றானது நமக்கு மிகுந்த மனவேதனையை தான் தருகிறது. மக்கள் பிரதிநிதியாகிய நீங்கள் மக்களது பிரச்சனையை ஒரு பொது வழியில் கதைக்கிறீர்களானால் அந்த மக்களுடன் தொடர்பாடி இருக்க வேண்டும், இந்த பிரச்சனை சம்பந்தமாக கதைத்திருக்க வேண்டும். எம்முடன் எந்த தொடர்பும் இல்லை, எமது சக பாதிக்கப்பட்ட மக்களுடனும் அவர் எந்த தொடர்பும் இல்லாத இடத்தில் ஜனாதிபதி வந்து ஒரு கருத்து கூற முற்பட்ட விடயத்தில் அதை குறுக்கிட்டு அந்த விஷயத்தை திசை திருப்பி திட்டமிட்டு திசை திருப்பியதாகத்தான் நான் கருதுகிறேன்.
அது வந்து அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கட்டுக்கும் மஹிந்த ராஜபக்சவாக இருக்கட்டுக்கும் இல்லை அரசியல்வாதிகள் தான் இவர்கள் ஒத்துக்கொள்வாரோ தெரியவில்லை, கோயிலை அவங்க அகற்றுவாங்களோ தெரியவில்லை. ஆனபடியால் அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த புத்த பிக்குவாக இருக்கிற தேரர் சொல்கிறார். இதுவும் ஒரு பக்கத்தில் இருக்குது. இதே நேரத்தில் அந்த காணிக்கு உரியதாக ஒரு ஒரு பெண் பிள்ளை ஒன்று தன்னுடைய நிலைப்பாட்டையும் வெளியில் தெரிய தெரியப்படுத்துது. இந்த காணியை நாங்கள் எங்களுடைய காணி, எங்களுடைய அம்மா அப்பாவை என்னுடைய காணி, அது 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 அம்மா அப்பாண்டியோ பேரன் பூட்டண்டியோ அது வேறு, அது அவர்களுடைய காணி. அவர்களுடைய காணி சட்டப்படி ஒரு இலங்கையிலே ஒரு மக்கன் மனிதனுக்கு என்னுடைய காணியை என் நான் இருந்து அனுபவிக்கிறதுக்கு, ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ ரைட்ஸும் இருக்குது. அதே நேரத்தில் அனுரகுமார திசாநாயக்கா சொல்கிறார் என்னென்றால், இங்கே ஒரு அபிவிருத்திக்கு என்று சொல்லி ஒரு நிலம் எடுக்க வேணும் என்ற ஒரு ஒரு நிலைப்பாடு இருந்தால், அல்லது பாதுகாப்பு சம்பந்தமாக ஒரு நிலைப்பாடு இருந்தால் அதுக்கு அரசாங்கம் கேட்குற நிலத்தை கொடுக்கணும், அதுக்கான நஷ்ட ஈடு அரசாங்கம் வழங்கும் என்று சொல்கிறார். பாப்பா, இந்த புத்த கோயிலுக்கும் அபிவிருத்திக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த புத்த கோயிலுக்கும் முக்கியமான பாதுகாப்புக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. அப்போ இப்படி தான் நிலைப்பாடு இருக்குது. அப்போ என்னென்னு தெரியல. நான் பார்த்தேன், இந்த புத்த பிக்கு நைனாதீவில் இருக்கிற அந்த நாக விகாரையினுடைய தல தலைவராக இருக்கிற அவருடைய பேர் தான் இந்த திஸ்ஸ விகாரி என்றது, திஸ்ஸ நாயக்க தேரர்ன்றது அவர்தான். அவருடைய குரல் பதிவும் ஒன்று ஒன்று இருக்குது, அவருடைய சின்ன வீடியோ ஒன்று இருக்குது, அதை என்ன நினைக்கிறேன்னு பாருங்க. இப்படி இருக்கைக்குள்ள இந்த இதை குழப்பினதும் அரவாசியும் இந்த நாகலிங்கம் வேதநாயகன் என்று சொல்லப்படுற ஆளுநரும், அடுத்ததாக வடக்கு மாகாணத்தினுடைய எம்பியாக இருக்கிற அனு அர்ஜுன ராமநாதன் தான் இதை இடையில புகுந்து குழப்பினவர்கள். அப்போ இதில் பெரிய கவலையாக இருக்குது. நான் நம்பிக்கொண்ட ஆக்களில் அனுரகுமாரதிசநாயக்க ஒரு ஆள் தான் இப்போ பெண்டி இருக்கிறார், ஒரு நம்பிக்கைக்கு பொ பொருத்தமானவர் இருக்கிறார். அவரும் வந்து இது சட்டப்படி இந்த மக்களுக்கு இந்த நிலத்தை கொடுப்பாரா இருந்தால் அவருடைய நம்பிக்கை என்னோட என்னிடம் இருக்கிற நம்பிக்கை அது அப்படி அடிபடாமல் இருக்கும். அதுவும் இல்லையென்று சொன்னால் நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த நம்பிக்கை ஈனத்தை வெளியில் விட்டுட்டு அவரும் எனக்கு நம்பிக்கைக்கானவராக இல்லை, வேதநாயகன் நாகலிங்கம் வேதநாயகன் போலை அர்ஜுனா ராமநாதன் போலை அடுத்ததாக அவரும் போவார் என்ற மாதிரி இருக்குது. அர்ஜுனா ராமநாதன் போய் தன்னுடைய இருப்புக்காக அங்கே பாராளுமன்றத்தில் எல்லாம் கணக்க கதைச்சு கொண்டு இருக்கிறார், சண்டை பிடிச்சு கொண்டே இருக்கிறார். அவர் என்னென்னா தன்னுடைய என்ன தேவை, தான் இருக்கிறதுக்கு தன்னுடைய இருப்புக்கு எது தேவையோ அதை இப்போ பாருங்க, விடுதலை புலிகளின் தலைவர் பிறந்த மண்ணுக்கு நான் தெரிஞ்ச எனக்கும் தான் விடுதலை புலிகள் பிறந்த மண்ணுக்கு தெரியும், மற்ற அங்கே உள்ள மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் பிரதேசவாதங்களையும் சொல்லி அவர் அரசாங்கத்தோடையும் எதிர்க்கிற மாதிரி தெரியுது. எந்த அளவில் முடியுமோ தெரியாது, அது அவருடைய பிரச்சனை. நாங்கள் அதை பற்றி விம கருத்து சொல்ல விரும்பவில்லை. அவர் வந்து என்னென்னு சொன்னால், ஆறாவது அவருக்கு எதிராக கருத்து சொன்னால் அவர் முழு மோசமாக விமர்சிக்கிறார் என்ற ஒரு பயம் எல்லாருக்கும் இருக்குது. சமீபத்தில் சுகீர்தன் ரிப்போர்ட் என்று சொல்லி அவரை செத்துப்போ சா தற்கொலை செய் என்று சொன்னெல்லாம் சட்டப்படி குற்றம். அவருடைய தகப்பனை பிள்ளை தாய் தகப்பனை யாருக்கு பிறந்ததோ என்றெல்லாம் சொல்கிறார். அதெல்லாம் விமர்சிக்கவே கூடாது. அதெல்லாம் இப்போ இந்த ஐரோப்பாவில் ஆக இருந்தால் அவரெல்லாம் இரண்டரை வருடத்திலிருந்து ஏழு வருடங்கள் சிறை தண்டனை போக வேண்டிய குற்றங்கள் அந்த அப்படியான சொல்கிறதெல்லாம் அதுகளை சொல்கிறார். மற்றது யா லண்டனில் உள்ள இன்னொரு யூடியூபரை அவரை பற்றி கருத்தை சொல்லிவிட்டார்ன்னு சொல்லி அவரை பற்றி கூடுதலாக மிக கேவலமாக விமர்சனம் செய்திருந்தார். அதே போல் இந்த செய்தி வந்ததுக்கு பிறகு என்ன கூட விமர்சனம் செய்யக்கூடும். அது சொல்லி போட்டு போட்டேன். ரெண்டு நாளைக்கு ஒரு பேச்சாக இருக்கும், மூன்று நாள் அடிபட்டு போகும், மக்களுக்கு தெரியும் எது இது எது உண்மை பொய் என்றது தெரியும். ஆனபடியால் இதுகளுக்கு பயந்தால் ஒன்றும் செய்யலை, நிலவு கொளித்து பரதேசம் போக முடியாது. இது அவரவர் செய்கிற விஷயங்களும் அவரவர்கள் வெளிப்படுற கருத்துக்களும் நாளடைவில் மக்கள்கிட்ட போய் சேரும் பொழுது மக்கள் தீர்மானிப்பார்கள் இதில் எது சரி எது பிழை என்று. பிழையாக சொன்னது எடுபடவே எடுபடாது, சரியாக சொன்னால் அது நாளடைவில் மக்கள் மத்தியில் போய் சேரும்.
மற்றது இந்த யூடியூபர் இப்போ என்ன போல ஆட்களுக்கு விமர்சனம் செய்தால் ரெண்டு நாளைக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ இந்த மூன்றாம் நாள் ஒரு ஒன்றும் செய்ய முடியாது. இன்னும் ஒரு கருத்தொன்று இருக்கு என்ன மாதிரி என்று சொன்னால், யூடியூபர்கள் வந்து விமர்சிக்க முடியாதண்டில்லை, அவர்கள் செய்தியாளர்கள் அல்ல இல்லை. எந்த ராய்டர் செய்தி ஸ்தாபனத்துக்கு எந்த அளவுக்கு ரைட்ஸ் இருக்கோ, வாஷிங்டன் போஸ்ட்டுக்கு எந்த அளவில் இருக்குதோ, எந்த அளவு ரைட்ஸ் இருக்கோ, நியூ நியூயார்க் டைம்ஸுக்கு எந்த அளவுக்கு ரைட்ஸ் இருக்கோ செய்தி சொல்கிறதுக்கு, கார்டியன்ஸுக்கு எந்த அளவு ரைட்ஸ் இருக்கோ, அதே போல் ஒரு யூடியூபருக்கும் இருக்குன்னு சொல்லி இந்த உலகம் ஒத்துக்கொண்டிருக்குது. சோசியல் மீடியா என்று சொல்லியிருக்கு. அதே நேரத்தில் உண்மையை சொல்லணும், இல்லாத கதையை கட்டுக்கதையை கட்டக்கூடாது. கட்டுக்கதையை கட்டினால் அந்த குறிப்பிட்ட ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஊடகங்களுக்கு எந்த அளவு குற்றம் குற்றம் என்று சொல்லி அவர்கள் தண்டிக்கப்படணுமோ அதே அளவு தண்டனை இந்த யூடியூபர் மேருக்கும் இருக்குது. யூடியூபர் மேரும் ஒரு கண்ணியத்துடனும் உண்மையாகவும் சில செய்திகளை சொல்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. சமீபத்தில் ச சுதந்திர சதுக்கத்தில் ஒரு கூட்டம் விழா நடந்தது. சுதந்திர தின விழா நாலாம் தேதி நடந்தது. அதில் செய்தியாளரும் யூடியூபருமான சந்துரு போன இடத்துல அவரை மறைச்சி வச்சு உள்ளுக்கு போக முடியாது, கேமரா கொண்டு போக முடியாது என்று சொல்லி தடுத்ததை பற்றி அவர் தன்னுடைய கருத்தை சொல்கிறார். அந்த கருத்தையும் பாருங்க, இதில் இருக்குது.
மாதிரியோ இல்ல. இலங்கையை பொறுத்தளவுக்கு தெரியும், அங்கதான் வந்து அரச ஊடகம் என்ன சொல்லுதோ அதைத்தான் நாங்க பார்க்கணும், அதைத்தான் வந்து செய்யணுன்ற ஒரு சில கட்டுப்பாடுகள் அந்த நாடுகள் இருக்கு. இலங்கை அப்படி வருமா அப்படின்றது எனக்கு ஒரு டவுட் இருக்கு இந்த மாதிரியான சந்தேகங்கள்ல. இப்ப பொதுவா வந்து எனக்கு ஒரு விஷயம் இருக்கு, ஆஹ் சில பேர் பேசுற ஒரு விஷயம், அதுக்கான பதில் தான் இது. ஒரு யூடியூபர் சோசியல் மீடியாவில் செய்திகளை போடுறாரு. அவரு போடும்போது அவரு தகவல் எடுத்து இந்த இணையதளத்திலிருந்து செய்திகளை போடுறாரு. ஓகே, எல்லாருமே அதை அதை பத்தி விமர்சிக்கிற விஷயம் நான் பார்த்திருக்கேன். அதாவது விமர்சிக்கிறது அப்படின்றது என்ன, இவர் யாரு நியூஸ் சொல்றதுக்கு, இவருக்கு என்னது இருக்கு நியூஸ் சொல்றதுக்கு, இவர் என்ன மீடியாக்காரர் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியான்றது வந்து எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம். அவர் மீடியாவில் இருக்கணும், அவருக்கு மீடியா அனுபவம் வேணும், அவர் மீடியா லைசன்ஸ் வச்சிருக்கணும், மீடியா ஐடென்டி கார்டு வச்சிருக்கணும், அப்பதான் சோசியல் மீடியாவில் செய்தி சொல்லலாம் அப்படின்றதெல்லாம் யாருமே கட்டுப்பாடு இல்லை. சோசியல் மீடியாவிலே அந்த கட்டுப்பாடு இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி அதை நாம வரையறுக்க முடியும், அவங்க செய்ய முடியாதுன்னு சொல்லி. யார் வேணாலும் சோசியல் மீடியாவில் செய்தி சொல்லலாம், யார் வேணாலும் சோசியல் மீடியாவில் வீடியோ பண்ணலாம், யார் வேணாலும் தங்களுடைய கருத்துக்களை சோசியல் மீடியாவில் சொல்லலாம். சரியா இருக்கா அப்படின்றதான் முக்கியம். அதாவது அவர் சொல்ற செய்தி ஆஹ் மக்களுக்கு சரியான முறையில ஆஹ் பிழையா வழி நடத்தாம உண்மையான தகவல்களை யாரால சோசியல் மீடியால சமூக ஊடகத்துல வெளிப்படுத்த முடியுமோ யாரு வேணாலும் சோசியல் மீடியாவில செய்தி சொல்லலாம். இது ஊடகத்துல இருக்கிறவங்க ஆஹ் நிறைய பேருக்கு தெரியல, அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க ஊடகத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் செய்தி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி. இல்ல, எல்லாருமே சொல்லலாம். வெளியில இருக்கிற சில பேரும் பார்த்துட்டு ஊடகத்துல சொல்ற செய்தி மட்டும்தான் சரின்னு நினைக்கிறீங்க, அதுவும் இல்லை. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. எது சரியான செய்தியை சரியா கொண்டு போய் சொல்றாரோ அவருக்கு மக்கள் மத்தியில் ஒரு பேர் இருக்கும், அவர் சொல்ற செய்தி சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும். இந்த மாதிரியான நம்பிக்கை வரும்போது அவர் சரியான செய்தியை சொல்ல முயல்வாரு. இந்த
அப்படி மறைச்சு வைக்க தான் அவர் சொல்கிறார். என்னென்றால் க செய்தி சொல்கிறதுக்கு தன்னிட்ட ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட அடையாள அட்டை இருக்குது. நான் ஒரு செய்தியாளராக நிறுவனத்தை வச்சிருக்கிற ஆளாக இருக்கிறேன். அதே நேரத்தில் நானும் ஒரு யூடியூபராக இருக்கிறேன்.
என்று சொல்லி அவர் தன்னுடைய அபிப்பிராயத்தையும் அதில் சொல்கிறார். அப்படி இந்த இலங்கையில் எப்படி எப்படி நடக்குது இல்லை. இப்போ எல்லாரும் எல்லா எல்லாரும் கம்பெடுத்தோன் தண்டல்காரன்ன்ற மாதிரி பாராளுமன்ற மந்திரியோ அல்லது எம்பியோ அவர்கள் சொன்னால் அது ஜனாதிபதியோ சொன்னால் அது சட்டமானது, மற்றவர் ஒன்றும் கதைக்கக்கூடாத மாதிரி வந்துட்டுது. அப்படி தான் போகுது. என்னென்னு சொன்னால் ஆளுநர் சொன்னால் அது தேவவாக்கு, அல்லது அர்ஜுனா ராமநாதன் சொன்னால் அது எதிர்த்து கதைக்க முடியாது, மற்ற ஜனாதிபதி சொன்னால் அது உண்மையானது. இப்படி தான் எல்லாம் போய்கொண்டிருக்குது. எந்த அளவில் போய் முடியுமோ தெரியவில்லை. ஆனால் பொய்யலும் பொய்யும் பிரட்டும் அல்லது ஒரு ஒன்றுக்கு முன்னுக்கு பின்முரணாக கதைக்கிற விஷயங்களும் எடுபடாது. ஒரு நாளடைவில் இன்றைக்கு பார்க்க நல்லா இருக்கும், இன்றைய பார்த்துட்டு இன்றைய பேர் அவ்வளோ உற்சாகமாக அவர் பேர் அவனோட எதிர்க்கிறான், அவனோட மில்லுக்கு மல்லு கட்டுறான்ற மாதிரி இருக்கும். ஒரு நாளடைவில் எல்லாம் க கெட்டிக்காரனின் பொய்யும் பிரட்டும் டக்குமுக்குட்டிக்கு தாளம் என்ற ஒரு பாட்டு இருக்குது. அதே போல் கெட்டிக்காரனின் பொய்யும் பிரட்டும் எட்டு நாளைக்கு தான் என்று சொல்லியும் ஒரு பழமொழி இருக்குது. அது ஒரு எட்டு நாள் என்று சொன்னால் குறிப்பிட்ட காலத்தில் தான், குறிப்பிட்ட ஒற்றை ஒற்றை இலக்கத்தில் ஒற்றை இலக்கத்தில் என்றால் ஒரு ஒரு பத்து நாட்களுக்கு முன்னம் என்று சொல்ல, அல்லது பத்து மாதம் என்றதுக்கு ஒரு ஒன்பது மாதங்களுக்கு முன்னம், அல்லது ஒன்பது வருடங்கள் அப்படி தான் நடைபெறும். அந்த ஒன்பது வருடங்கள் வராது, ஒரு ஒன்பது மாதங்களுக்குள் பத்தாவது மாதம் வார இடையில் ஒற்றை எட்டு என்றால் இந்த ஒன்பதுக்கு முன்னுக்கு வரும். அந்தளவு காலத்தில் அது அடிபட்டு இல்லாமல் போயிடும். பார்க்குறதுக்கு உற்சாகமாக இருக்கும். மற்ற ஆட்களை எழுப்பி கிளப்பி விடுறதுக்கு எங்களை பின்னுக்கு நின்று எங்களுக்கு பின்னால் விசில் அடிக்கிற ஆட்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நாளடைவில்லை அல்ல அது நீண்ட காலத்தில் அது ஒரு மனிதருக்கு உதவ போகிறதில்லை என்றது மட்டும் தெரியுது. சரி நண்பர்களே, இந்த செய்தியை இதோடு நான் முடிச்சுக்கொள்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனல் Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற மக்கள் யாராவது இருந்தாலும் நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் அழுத்தி தொடருங்க கேட்டுக்கொண்டு தயவாக கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். அதுவரையிலே மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்து அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.